நண்பர்களே, நம்ம இப்போ வேட்டைக்கு வந்திருக்கோம். என்ன வேட்டைன்னு பார்த்தீங்கன்னா நொங்கு வேட்டை. இவனே, இதோட ரூல்ஸ் எப்படி இவனே?
இது ரூல்ஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யார் அதிகமா அடிக்காங்களோ அவங்களுக்கு first prize.
First prize.
First prize என்ன பாத்தீங்கன்னா 2 குளம் நொங்கு ஃப்ரீ.
சரி சரி.
இன்னொன்னு இருக்குது. நொங்கோட வந்து கரெக்டா கிளீனா இருக்கணும் உள்ள.
சரி சரி.
3 கண்ணு இருக்குது. 3 கண்ணு கிளீனா இருக்கு, அரை கூட குடிக்க கூடாது. வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மோகனுக்கு இன்னைக்கு 2 குளம் நொங்கு கொண்டு போறேன்டா.
கொண்டு வரா.
சொல்லு.
நான் ஒன்னு சொல்லிட்டா.
சொல்லு.
1 ready Dude 1 2 3. உட்கார்ந்து விடல மணி. கிருப்புன்னு காட்டுப்படி சத்தம் போடும் மாதிரி அந்த மாதிரி இருக்கு. கூந்தல பக்கத்துல வைக்கணும். ஏன்னா கூந்தல பக்கத்துல வைக்கணும். கூந்தல என்ன படும், என்ன படும் இருக்கு இழுப்பு. ஏய், யூதம் ஜெயிப்போம் உங்களுக்கு.
பேச நேரம் இல்ல, தூரம் போ.
மணி. ஏய், எனக்கு 2 மூணு வச்சிருக்கேன். ஏவா காலி ஆயிட்டே போயிட்டு இருக்கு. சத்தம், இந்த சத்தம், இந்த சத்தத்தை கேளுங்க சொந்தங்களே. சத்தம், இந்த சத்தம். கூந்தலே விட்டு வை பாபு, கூந்தல விட்டு வை, கூந்தல விட்டு வை. நீ எங்க தூக்கி போடுறா? கூந்தல பக்கத்துல வை, கூந்தல பக்கத்துல வைக்கணும். இன்னும் முடியல, இன்னும் முடியல.
மேல சிந்தாதல,
மேல சிந்தாதல, கிடைக்காத அபூர்வம். பேச்சே வர முடியுங்க. மூச்சு இல்ல, மூச்சே இல்ல. வாண்டி வயித்தால பேராம நொங்கே பார்த்ததெல்லாம் மேல போய் குடிக்கலாம். இந்த ஏய், எனக்கு 2 3 ஒதுக்கி வச்சிருவோம். அன்னைக்கு கிடைக்காது. இந்த சத்தம், சத்தத்தை கேளுங்க, சத்தத்தை.
சிரிப்பாடா. பேச நேரம் இல்ல, வேணா வந்து குடி, வீடியோ ஆடு கட் பண்ணு.
சரி, எனக்கு ஒரு 5-6 5-6. சரி, இனிமே எண்ணிருமே, இனிமே எண்ணிரும். யார் ஜெயிச்சா அந்த போட்டியில?
சொல்லப்பா என்ன முடியும்?
முடிஞ்ச போட்டி, முடிஞ்ச போட்டி, முடிஞ்ச ஆளு ஆளு போட்டி முடிஞ்சு, போட்டி முடிஞ்ச, போட்டி முடிஞ்சு. சரி, யார் யார் கூந்தல எங்க போட்டிருக்கிய? ஏ, போட்டி முடிஞ்சு.
அங்க இருந்தே எண்ணிட்டு ஆகணும்.
ஆ, ஏழு, ஏழு, ஏழு. எங்க வச்சிய உங்க கூந்தல் எங்க மாண்டி? இந்த இருக்கு. எத்தனை? 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 16, 16. விக்கி எத்தனை? விக்கி எத்தனை? விக்கி எத்தனை? என்ன?
20.
20 மயிர். இது பூராங்க குறும்பல்ல குடிச்ச போறான். 2, 4, 6, 8, 10, 11, 12, 13, 14.
நான் குடுது.
14 தான். மாயாண்டி ஜெயிச்சிட்டான்.
ஏழு இந்த அடக்க அந்த கொடுக்க மாட்டேன்.
14, 15, 16, 17, 2, 4, 6, 7, 8, 9,
20ல
இது ஒன்று, இது ஒன்று,
9. அப்போ 21 ஆச்சோ?
ஆமா.
ஆ, ஏ இது ஒன்றும் நீ 10.
இது ஒன்று, 10 தான்.
அப்புறம் 2, 4, 6, 8, 14.
8, 10, 12, 14, 16, 18.
ஆ, அது அது அப்போதே உள்ளது.
இன்னும் ஏய், இல்லை இல்லை இல்லை, நான் இப்போ குடிச்சிட்டு முதல்ல சொல்ல இங்கே தான் வச்சேன்.
அடா, சரி சரி. அப்போ 22.
22.
அப்போ போட்டியில நீ தானே ஜெயிச்சிருக்கா?
அப்படியா?
ஆ,
அப்போ என் மோனுக்கு இன்னைக்கு 2 குலை நொங்கு இருக்கு.
நொங்கு இருக்குது.
பாபு வெட்டி கொண்டோ.
நான் 24 அங்க அடக்கல, என் அந்த அடக்கல.
எங்க கிடக்குது?
எங்க பாருங்க,
சரி. ஆ, ஏலே, என்ன நொங்கு சாரத்துல என்ன மாதிரி இருக்கு?
இப்ப பார்த்தோன்னா நம்ம நொங்கு போட்டி இருந்தோம்.
சரி.
நொங்கு போட்டியில நம்ம யார் ஜெயிப்பா நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆ,
இப்போ ஜெயிச்ச பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் நம்ம ரமேசன் தான்.
ரமேசன் தான்.
ரமேசன் பிரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நொங்கு 2 கிலோ நொங்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ, சரி. ஏ, ஜெயிச்சவனோட கருத்து என்னண்ணே?
ஏய், ஜெயிச்சது வந்து நான் ஜெயிக்கன்ட்டு நினைக்க மாட்டேன்.
ஆ
நம்மளோட ஸ்பீடா குடிக்க படா குடிக்காரனுலாம் இருக்காவனே, நொங்கு நல்லா குடிப்பாவனே.
ஆ
ஆனா என் மோகன் இப்போ 2 நாளா கேட்டான் நொங்கு கொண்டு வரேன்னு.
ஆ,
அதுக்கேத்தாலும் நம்ம பயில இன்னைக்கு போன் போட்டான்ல, பொய்யாச்சு.
ஆமா. ஆ,
நமக்கு சாதாரண போட்டி வேற வச்சுட்டான பேரு.
சரி சரி.
போட்டி வச்சதும் எப்படியாவது குடிச்சு ஜெயிச்சிடணும்ட்டு
ஆ,
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன்
ஜெயிச்சு நொங்கியும் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
ரமேசன்
ஆமா,
ஆ
எப்படின்னாக்கி அவன் பையன் நொங்கு வந்து ஆசைப்பட்டு கேட்டிருக்கான்.
ஆ
அப்போ நம்ம போட்டியில ஜெயிக்குமோ இல்லையோ, நம்ம எப்படியாவது ஜெயிச்சுட்டு நம்ம பையனை கண்டிப்பாக நொங்கு கொண்டு போயிடணும்.
ஆ
ஏன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து நம்ம 2 கிலோ நொங்கு சொல்லியிருந்தோம்.
ஆ
அதனால நம்ம ஜெயிச்சு கண்டிப்பாக ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான்.
ஆ,
ஜெயிச்சிட்டான். அது மாதிரி கொண்டு போய் சாக்கு இல்லை, அதை பார்த்தான் சாரத்தை கெட்டிட வேண்டியதான்.
சாக்கு இல்லை.
சாரம் தான் இருக்கே நமக்கு.
ஆ ஆ ஆ, அல்ல அல்லு.
சாரத்துல போட்டு இப்படி முடிஞ்சிட்டோன்ட்டு வையி, அது பாட்டுக்கு கொண்டு போயிடலாம். தூக்கி போடு, அள்ளுவா அள்ளுமா ஐயா.
ஆமா அல்ல அல்லுங்க.
ஆ, சரி பாப்போம்.
ஆமா, செகண்ட் பிரைஸ் நம்ம மாயாண்டி.
மாயாண்டி
ஆமா, அங்க பாருங்க அவனுக்கு.
அவனுக்கு என்ன போட்டு
ஏன்னா
அவனுக்கு கோடி தர.
நான் எப்படி
ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜெயிச்சவங்க என்னைக்குமே சாரம்.
ஆ, ஆமா,
ஆமா, நொங்கு நிறைய உண்டு. செகண்ட் பிரைஸ் ஜெயிச்சவங்க வந்து துண்டு.
துண்டு
துண்டு.
ஆமா, போதும்.
குறையாதான் நொங்கு.
ஆ
இவனுக்கு நொங்கு வெட்டி போட்ட முடியாது. ஒரு லாரி நிறைய வெட்டி போட்டாலும் குடிச்சு போடுவான். இது பரவ ஒரு பனையில
ரொம்ப இல்ல,
ஆ
2 குலை தான் இருந்து.
எண்ணிக்கையில நாங்க 22, அண்ணன் வந்து 24, இவன் 23, பாபு 21.
ஆ, சரி. 3. ஆ ஆ,
ஒவ்வொரு நொங்குல மிஸ் ஆயிட்டு அந்த பையன் மட்டும் தான் கம்மி, 8 நொங்கு தான் குடிச்சிருக்கான்.
அடுத்த வாட்டி ஜெயிச்சிடலாம்.
ஆமா, அடுத்தடி கண்டிப்பா அடுத்து நெக்ஸ்ட் போட்டி இருக்கு, விடக்கூடாது. இன்னைக்கு
விடக்கூடாது.
விடக்கூடாது, பாக்கணும்.
அடுத்த நல்லா பாம் ஆயிரும்.
ஆ, சரி பாப்போம்.
பாப்போம்.